Hi friends, welcome to magic world. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி குழுக்கள் நம்பர் நானூற்றி முப்பத்தி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கேட்குறேன். அதே விதமாக நம்ம ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு நம்ம வீடியோ போட்டு. ஏன்னா கொஞ்சம் போட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சுனால்தான் கொஞ்சம் போட முடியல, யாரும் வருத்தப்பட வேணாம். அதே மாதிரி காமெண்ட்டில் நிறைய பேர் தொடர்ந்து வந்து போடுங்கண்ணா, guessing guessing கொடுத்துருங்கண்ணான்னு வாட்ஸ்அப் நம்பரில் கூட போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி வந்து திருப்பி கேட்டு நல்லா திருப்பி வீடியோவில் வந்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப லாங் ஆயிடுச்சு, பத்து நாள் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் வெளியே போகிறனால லாங்காக போயிருந்தேன், அதனால தான் கொஞ்சம் வீடியோ போட முடியல. யாரும் வருத்தப்பட வேணாம். அதே விதமாக உங்களுக்காக தான் நான் திருப்பி ரிட்டன் பேக் டு பேக் வந்திருக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். நம்ம எப்போவுமே கூட ஆல் போர்ட் பாஸ் அதனால் அடுத்து பார்த்திங்கன்னா த்ரீ டி நம்ம ஆல்ரெடி தொடர்ந்து வின்னிங் வாங்கின்னு தான் இருந்தோம். ஏன்னா பத்து நாள்னா நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வெளியே போனனால தான் நம்ம வீடியோ போட முடியல. யாரும் வருத்தப்பட வேணாம். அதே விதமாக யாரும் கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. திருப்பி பேக் டு பேக் நம்ம இனி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தொடர்ந்து நம்மளுக்கு வீடியோ தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் என் கெஸ்ஸிங்கு, சரிங்களா? அதே விதமாக நம்ம இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், ஏன்னா யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ண யாருக்குமே புரியாது. அதே விதமாக தயவு செஞ்சு இன்னொன்று கேட்குறேன், உங்கள் காமெண்ட்டு தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் கெஸ் கண்டிப்பாக என்ன வருதுன்னு காமெண்ட் கொடுத்துருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கிறேன், ஏன்னா நம்ம வந்து எயிட்டி பர்சன்ட் சான்சஸில் நம்பர் கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எப்போவுமே கூட ரெகுலர் ஸ்டார்ட் ஆகிடுதுங்க அப்புறம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து திருப்பி நாலு தொடர்ந்து நம்மளுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி குழுக்கள் நம்பர் நானூற்றி முப்பத்தி நாலோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எப்போவுமே கூட எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் கொடுக்குறோம். அதை என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஏன்னா நம்ம முழுக்க முழுசாகவே கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே கூட நமக்கு ஆல் போர்டு சரி, ஏ போர்டு பி போர்டு சரி, எல்லாமே கூட நம்ம எல்லாமே கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம கெஸ்ஸிங்கு எடுக்கிறோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே பாஸ் ஆகுது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி குழுக்கள் நம்பர் நானூற்றி முப்பத்தி நாலு ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ரெண்டு சப்போர்ட் நம்பர் வந்தால் ஏழு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் கொடுக்குறோம், சரிங்களா? எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் வந்து நம்மளுக்கு வந்து வின்னிங். ஏன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்மளுக்கு இந்த மிஷின் நம்பரில் தான் இறங்குது, சரிங்களா? இது யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம், சரிங்களா? ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ரெண்டு சப்போர்ட் நம்பர் வந்தால் ஏழு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எட்டு ஆறு ஜீரோ ரெண்டு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு சி ஜீரோ எட்டு சி ஜீரோ சாரி ஜீரோ எட்டு ரெண்டு ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சி போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ ரெண்டு ஏழு. இதில் நம்மளுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்கிற நம்பர் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து எட்டு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கணிப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறோம் இன்றைக்கி. ஏன்னா ரொம்ப நாள் பத்து நாள் கழிச்சு நம்ம இன்றைக்கி தான் வந்திருக்கோம். பத்து நாள் கழிச்சு ரொம்ப லாங் ஆயிடுச்சு. இந்த பத்து நாள் ச நம்ம திருப்பி வந்து பேக் டு பேக் போகலாம், எல்லாருக்குமே வின்னிங் கொடுக்கலாம். உங்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு அது நான் முன்னாடி வந்திருக்கேன். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே விதமாக நான் என்ன சொல்கிறேன்னா எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் வந்து நமக்கு ஜீரோ எட்டு ஒரு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ரெண்டு கொடுத்துருக்குறோம், சப்போர்ட் நம்பர் ஏழு கொடுத்துருக்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் சான்சஸில் வந்து A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எட்டு ஆறு ஜீரோ, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ நாலு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே பதினஞ்சு நம்பர் கொடுக்குறோம், சரிங்களா? இது பதினஞ்சு நம்பருமே முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான். ஏன்னா Kerala power number, Tamil Nadu power number கிட்ட கிட்ட இப்போ பார்த்து பவர் நம்பர் வச்சு நம்ம ட்ரிக் நம்பர் வச்சோன்னா கிட்ட கிட்ட எப்போ பார்த்தாலும் முப்பது நம்பர் வரும், சரிங்களா? முப்பது நம்பர் வரும். அந்த முப்பது நம்பரில் நம்ம பெஸ்ட் நம்பராக பதினஞ்சு நம்பர் எடுத்துக்கிறோம், சரிங்களா? அந்த பதினஞ்சு நம்பர் தான் நம்ம முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் இந்த பதினஞ்சு நம்பர், சரிங்களா? இதை பதினஞ்சு நம்பர் பொறுத்த வரைக்கும் ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி ஏழு ஐநூற்றி எட்டு எட்நூற்றி ரெண்டு எட்நூற்றி ஒம்பது எட்நூற்றி எழுபது தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு முந்நூற்றி எண்பத்தாறு அறுநூற்றி எண்பது அறுநூற்றி எண்பத்தி ஏழு இரநூத்தி பதினாலு முந்நூற்றி இருபத்தொம்போது எழுநூற்றி இருபது ஜீரோ இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி ஒன்று. இது பதினஞ்சு நம்பருமே கணிப்பு அதிகமாக ஒரு நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பெஸ்ட் நம்பராக ஆறு நம்பர் கொடுக்குறோம். இந்த பதினஞ்சு நம்பரில் ஆறு நம்பர் பெஸ்ட்டாக எடுக்கிறோம், சரிங்களா? அந்த ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பரை எடுத்து அதில் நம்ம ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா திருப்பி எதுக்கு சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து திருப்பி புதுசாக பார்க்கணுன்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புரியுறதுக்காக தான் சொல்கிறேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் யாருக்குமே புரியாது.
அதே விதமாக பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் நம்பர் ஆறு நம்பர் ஒரு சொல்லியிருக்கிறோம். ஆறு நம்பரில் ரெண்டு நம்பர் வந்து பாக்ஸாக கொடுக்குறோம். அந்த ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னா எட்நூற்றி ரெண்டு, எட்நூற்றி எழுபது, அறுநூற்றி எண்பது, எழுநூற்றி இருபது, நூற்றி ஏழு, எட்நூற்றி ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆறு நம்பருமே பெஸ்ட் நம்பர் தான், சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து நம்ம கணிப்பு அதிகமாக வர நம்பர் வந்து பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். நம்ம பாக்ஸை எதுக்கு கொடுக்குறோன்னா நம்மளுக்கு A board, B board, C போர்டில் பெஸ்ட் நம்மளுக்கு பிசி, ஏபி, ஏசி எப்படி மாறிச்சுன்னா நம்ம பாக்ஸ் விதமாக போட்டால் நம்மளுக்கு பாஸ் ஆகிடும். அதனால தான் வந்து நம்ம பாக்ஸ் கொடுக்குறதுக்கே காரணமே அதுதான், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்கன்னா, ஏன்னா உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கள் எங்கள் கணிப்பு எப்படின்னா நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் நம்மளுக்கு வருது, சரிங்களா? உங்கள் கணிப்பு தெரிஞ்சால் மட்டும்தான் நானும் அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம ரெடி பண்ண முடியும், சரிங்களா? நம்ம வின்னிங் தோ தோல்வியான விக்ட்ரியானது தொடர்ந்து வராது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வரும். அதனால தான் கேட்குறேன். நமக்கு ஒரு பர்சன்ட் சான்சஸ் இருந்தால் கூட நம்ம ட்ரை பண்ணி தான் இருக்கணும். அதனால தான் நான் வந்து உங்களை வந்து க guessing வச்சு காமெண்ட் கேட்டுன்னு இருக்கிறேன், சரிங்களா? அதே விதமாக நமக்கு பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பர் பாக்ஸ் வருது. அந்த ரெண்டு நம்பர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எட்நூற்றி ரெண்டு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். எட்நூற்றி ரெண்டு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி ஒம்பது ரெண்டுமே கூட பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம கணிப்பு அதிகமாக வருது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே கூட இதுக்கு முன்னாடி ஏபிபிசி ஏசி தனி மி மிக்ஸாக கொடுத்துருந்தோம், சரிங்களா? எல்லாம் கலந்து கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ நம்ம தொடர்ந்து அதுக்கு அடுத்தது நடுவில் போடும்போது வந்து நமக்கு தனி ஏபிபிசி ஏசி தனித்தனியாக கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், சரிங்களா? நமக்கு இப்போ என்னென்னா ஏபி பொறுத்த வரைக்கும் எண்பது எழுபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு எண்பத்தி ஏழு, பிசி பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு எழுபது ஜீரோ ரெண்டு இருபத்தி நாலு, ஏசி பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு எழுபது ஜீரோ ரெண்டு. ஏன்னா நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டுது நம்மளுக்கு. ஏன்னா நம்ம எப்படி சொல்லணும்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நம்ம கணக்கு இப்போ ஏற்றுக்கிறோம். நமக்கு நாளைக்கு வரும்போது. அதனால தான் சொல்கிறேன், தயவுசெஞ்சு support பண்ணுங்கள். அதே விதமாக உங்கள் கா உங்கள் கணிப்பில் என்ன வருது, A board, B board, C board, சரி எந்த போர்டு பாஸ் ஆகணும் தயவு செஞ்சு கமெண்ட்டில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீ நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சா இல்லையா, உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குதா, உங்களுக்கு யூஸ் ஆகுதா அப்படின்னு எனக்கு தெரியணும். நிறைய பேர் வந்து இது யூஸ் ஆகலைன்னு நினைக்கலாம், காரணம் யூஸ் ஆகிறவங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு அதான் உங்களுக்காக தான் இவ்வளோ முன்னாடி வந்து guessing எடுத்து பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு உங்களுக்கு அதை கணிப்பித்து நான் முன்னாடி வந்துன்னுக்கிறேன், சரிங்களா? அது நீங்கள் புரிஞ்சுக்கின்னு எனக்கு support பண்ணால் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு support பண்ணால் மட்டும்தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு support பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். தப்பாக எதனா சொல்லியிருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுங்க. காரணம் நான் ஜென்யூவாக தான் இருக்கிறேன், அதே விதமாக ஜென்யூவாக நீங்களும் இருங்க. தயவு செஞ்சு support பண்ணுங்கள். support பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும். தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.